நெமிலி ஊராட்சி ஒன்றிய அலுவலக புதிய கட்டடம் கட்டும் பணிக்கு அமைச்சர் காந்தி அடிக்கல் நாட்டினார். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஊராட்சி ஒன்றிய அலுவலக புதிய கட்டடப் பணிக்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. விழாவிற்கு மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தலைமை தாங்கினார். சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் முனிரத்தினம், நெமிலி ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு ரூபாய் ஐந்து புள்ளி தொன்னூறு கோடி மதிப்பீட்டில் நெமிலி புதிய ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டடப் பணிக்கு பூமி பூஜையிட்டு அடிக்கல் நாட்டினார். இதில் ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் சரண்யாதேவி, நெமிலி திராவிட முன்னேற்றக் கழக ஒன்றிய செயலாளர்கள் பெருமாள், ரவீந்திரன், மணிவண்ணன், பேரூர் செயலாளர் ஜனார்த்தனன், மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் பவானி வடிவேலு, நெமிலி பேரூர் வர்த்தக அணி அமைப்பாளர் ராகேஷ் ஜெயின், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.